வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு வேர்க்கடலை தேங்காய் பர்ஃபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 20லேருந்து 25 பீஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்க்கலாம். ஒரு 3/4 கப் துருவுன தேங்காய், அரை கப் வேர்க்கடலை. இது வந்து கடையில் வாங்குற உப்பு போட்ட வேர்க்கடலை யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து சாதா கடையில் பச்சை வேர்க்கடலையாக இருக்கும் இல்லையா, அதை வாங்கி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மைக்ரோவேவ்ல வச்சிங்கன்னா நல்லா சூடாகி மொறு மொறுன்னு வந்துடும். அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா கையில் வச்சு தேய்ச்சிங்கன்னா தோடெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு அரை கப் கடலை மாவு, அரை கப் பொட்டுக்கடலை, ஒரு 2.5 கப் சர்க்கரை அதாவது சீனி தேவைப்படும். இது போக நெய் வந்து ஒரு 2 கப் தேவைப்படும். ரொம்ப ஜாஸ்தின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் பர்ஃபிக்கு கொஞ்சம் அதிகமாகவே நெய் பிடிக்கும். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலையை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதை தனியாக ஒரு இதில் வச்சுக்கோங்க. திரும்ப அதே ஜாரில் நான் வந்து வேர்க்கடலையை அரைச்சிக்க போகிறேன். வேர்க்கடலையை அரைக்கும் போது அது கூடவே நான் கொஞ்சம் ஏலக்காயும் அரைச்சிக்க போகிறேன். ஒரு 3லேருந்து 4 ஏலக்காய் தேவைப்படும். நான் அது முதல்ல லிஸ்ட்ல சொல்லலை. அதில் வந்து தோலை நீக்கிட்டு விதையை மட்டும் எடுத்து இந்த வேர்க்கடலை கூட சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். பொட்டுக்கடலையை தான் நைஸாக பவுடராக அரைக்கணும். வேர்க்கடலையை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி இதையும் தனியாக ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் அந்த 2 கப் நெய்யை ஊற்றி நல்லா சூடாக்கி இலக்கி வச்சுருக்கேன். இதுவும் தயாராக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய அகண்ட பேனில் நம்ம வச்சிருந்த 3/4 கப் தேங்காய் தூளை சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்க போகிறோம். அது வந்து நல்லா வதங்கி அதில் இருக்கிற ஈரம்லாம் போய் சுண்டி பொன்னிறம் வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் நம்ம வச்சுருந்த 2.5 கப் சர்க்கரை அதாவது சீனியை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு 150லேருந்து 200 மில்லி, 175லேருந்து 200 மில்லி சேர்த்துக்கோங்க தண்ணி. சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா சீனி பாகு கம்பி பதம் வர வேண்டாம். ஆனால் சீனி எல்லாம் இளகி நல்லா கொதி வரணும். அது வரைக்கும் இதை சூடாக்க விடுங்க. அதுக்குள்ள நான் ஒரு ட்ரேல கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தடவி இதை ரெடியாக வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம கிண்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் டைம் இருக்காது. ஸோ இது ரெடியாக இருக்கட்டும். இப்போ சீனி பாகு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்பி பதம் வேண்டாம். கம்பி பதம் வந்துச்சுன்னா பர்ஃபி வந்து ரொம்ப இறுகிரும். அதனால நான் சொன்ன அளவு தண்ணி சேர்த்து அது 2 கொதி வந்த உடனேயே நம்ம வச்சிருக்கிற பொட்டுக்கடலை மாவையும் கடலை மாவையும் இந்த மாதிரி சல்லடையில போட்டு சேர்த்துக்க போறோம். ஒன்னா சேர்த்தா சிலப்போ கட்டி பிடிச்சிரும். அதனால தான் இப்படி சல்லடையில போட்டு சேர்க்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது அது கொஞ்சம் சீக்கிரம் கரைஞ்சி ஸ்மூத்தா நம்மளுக்கு கிடைக்கும். கடலை மாவும் பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா கரைஞ்சிருச்சு.
இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் அது இறுகி வரணும். முதல்ல நல்லா தண்ணியாக இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாயிருக்கு. இப்போ நம்ம உருக்கி வச்சிருந்த நெய்யில் பாதியை சேர்த்துக்கிறேன். சேர்த்து அந்த கடலை மாவு பொட்டுக்கடலை மாவுல அந்த நெய்யை நல்லா உறிஞ்சிக்கும். அதனால கூட ஒரு 2 நிமிஷம் இதை கிளறிட்டே இருங்க. முதல்ல மாவு சேர்த்து ஒரு 3-4 நிமிஷம் கிளறி இருக்கும். அடுத்து நெய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கிளறினோன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். நல்லா நொர தள்ளிட்டு பொங்கி வரும். இந்த மாதிரி வரும்போது நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற வேர்க்கடலை இதை சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல தேங்காயை சேர்க்குறோம். சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி வச்சிருக்கிற வேர்க்கடலையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கூட ஒரு 4 நிமிஷம் இதை நல்லா கிண்டணும். அப்போதான் நல்லா கலந்து வரும். ஸோ முதல்ல மாவு சேர்த்துட்டு 4 நிமிஷம் கிண்டணும். அப்புறம் நெய் சேர்த்துட்டு 2 நிமிஷம், இப்போ வேர்க்கடலை சேர்த்துட்டு கூட ஒரு 4 நிமிஷம் கிண்டணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஒரு தடவை சீனி பாகு பக்கத்தில் வச்சு கிண்டி பார்த்தப்போ அது ரொம்ப கெட்டியாக வந்தது. எனக்கு இந்த மாதிரி கடலையெல்லாம் சேர்க்கவே முடியல. அதனால இந்த அளவு தண்ணி சேர்க்கும் போது கரெக்டாக இருந்தது. இப்போ வேர்க்கடலை சேர்த்து ஒரு 4 நிமிஷம் கிண்ணதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இல்லை இதுவே போதும்னு நினைக்கிறவங்க முதல்ல சேர்த்த 1 கப்பு, இப்போ ஒரு 1/4 கப் சேர்த்துட்டு இதோட விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சைட்ல இருந்து எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பேன்ல ஒட்டாம நல்லா கலந்து சேர்ந்து வந்துருச்சு. இதை இப்படியே நம்ம எண்ணெய் தடவி வச்சிருக்கிற ட்ரேல கொட்டிக்க போறோம். கொட்டிட்டு நல்லா அமுக்கி விட்டுருங்க. சூடா இருக்கும்போதே நல்லா அமுக்குனாதான் அது நல்லா கம்பைன் ஆகி வரும். கொஞ்ச நேரம் இது நல்லா தட்டி இறுகுனதுக்கு அப்புறம் ஆற விடுங்க. லேசா ஆறி, ரொம்ப ஆறிடுச்சுனாலும் கட் பண்ண முடியாது. கொஞ்சம் சூடா இருக்கும்போதே கட் பண்ணீங்கன்னா பிஞ்சு வரும். அதனால லேசா ஆறுனதுக்கு அப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி சைஸ்ல கட் பண்ணி எடுத்தீங்கன்னா வேர்க்கடலை தேங்காய் பர்ஃபி தயார். இது உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.